அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா என்று சொன்ன அந்த நபி அவர்கள்தான் என்ன துஆ கேட்கிறார்கள்? அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப், உள்ளங்களை திருப்பி விடுகின்ற ரப்பே, சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக், எங்களுடைய உள்ளங்களை உனக்கு வழிபடுவதன் பக்கம் திருப்பி விடு. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள்? நபிகளாரிடத்தில் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் நீங்கள் இந்த துஆவை கேட்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன குலூப பனி ஆதம் குல்லஹா, ஆதமுடைய மக்களின் உள்ளங்கள் அனைத்தும் பைன இஸ்பஐனி மின் அஸாபிஇர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய விரல்களில் இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றன என்று சொன்னார்கள். யுகல்லிபுஹா கைஃப யஷா, அவன் நாடிய பிரகாரம் அதை புரட்டுகிறான் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, மனித உள்ளங்கள் அப்படித்தான். ஒரு நேரத்தில் நல்ல மக்களில் அதிகபட்ச ஆர்வம் காட்டும், இன்னொரு நேரத்தில் சோர்வு நிலையை காட்டும். தொழுவது என்றாலும் சோர்வு, Quran ஓதுவது என்றாலும் சோர்வு, ஒரு ஹதீசு புத்தகத்தை எடுத்து வாசிப்பது என்றாலும் சலிப்பு, சதக்கா செய்வது என்றாலும் ஏதோ ஒரு பொடுபோக்கு. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், உள்ளங்களை திருப்பி விடுகின்ற ரப்பே, என்னுடைய உள்ளத்தை உனக்கு வழிபடுவதன் பக்கம், உனக்கு கட்டுப்படுவதன் பக்கம் திருப்பி விடு என்று கேட்டார்கள் என்றால், நானும் நீங்களும் யார் சகோதரர்களே? என்னதான் தொழுதாலும், என்னதான் இபாதத்து செய்தாலும், என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும் நபிகளாருடைய இடத்துக்கு எங்களால் போக முடியுமா? முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரே மனநிலை உறுதிப்பாட்டுக்கு துஆ கேட்கிறார்கள் என்றால், உள்ளத்தின் உறுதித்தன்மைக்கு துஆ கேட்கிறார்கள் என்று சொன்னால், அதுவும் அதிகம் அதிகம் கேட்கிறார்கள் என்று சொன்னால், நானும் நீங்களும் எந்த அளவு அதிகம் அந்த துஆவை கேட்க வேண்டிய பலவீனப்பட்ட உள்ளத்தை கொண்டவர்கள் என்பதை நிதானமாக சிந்தித்தால் இதற்கு தீர்வு கிடைக்கும் சகோதரர்களே. எனவே எங்களுடைய உள்ளங்கள் ஆதங்கப்படுகிறதா? ரமதானிலே செய்த பல நல்ல காரியங்களை செய்ய ஆசைப்படுகிறேன், ரமதான் முடிந்த பிறகு என்னால் முடியாமல் இருக்கிறதே, என்னுடைய உள்ளம் இடம் கொடுப்பதில்லையே, என்னுடைய உள்ளத்துக்கு சுமையாக இருக்கிறதே, உள்ளம் சொல்கிறதா? அந்த உள்ளத்தை எந்த ரப்பு தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு இடையில் வைத்திருக்கிறானோ அந்த ரப்பிடத்தில் ஒப்படையுங்கள், அந்த ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, என்னுடைய உள்ளம் தடுமாறுகிறது, என்னுடைய உள்ளம் நல்ல மக்கள் செய்வதில் பொடுபோக்கு செய்கிறது, என்னுடைய உள்ளம் சோர்வடைந்து போகிறது, என்னுடைய உள்ளத்தை உன்னை வணங்குவதன் பக்கம் திருப்பிவிடு என்ற அதிகபட்ச பிரார்த்தனையோடு நானும் நீங்களும் எங்களுடைய நல்ல காரியங்களை, எங்களுடைய இபாதத்துக்களை தொடர வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம் என்பதை சோர்வடைகின்ற மனநிலை உள்ள நானும் நீங்களும், என்னால் இயங்க முடியவில்லையே, என்னால் நல்ல காரியங்களை செய்ய முடியவில்லையே என்று தவிக்கின்ற உள்ளங்களை பெற்ற நானும் நீங்களும் அதிகம் பிரார்த்தனை செய்வதன் மூலம் எங்களுடைய உள்ளத்தை நிலைப்படுத்த முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஹம்பலா ரதியல்லாஹு அன்ஹு யார்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அல் Quran ஐ எழுதுகின்ற பணிக்கு நியமிக்கப்பட்ட பல நபித்தோழர்களுள் ஒருவர்தான் ஹம்தலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹம்தலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு நாள் பாதை நெடுகே போகிறார்கள். எதிர் திசையிலே உமர் இப்னு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். கேட்கார்கள், ஹம்தலாவே எப்படி இருக்கிறீர்கள்? நாங்க கேட்போம் தான், என்ன சுகமா இருக்கிறீங்களான்னு கேட்போம். அது மாதிரி எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த நபித்தோழர் சொன்ன பதிலை பாருங்கள். நாஃபக ஹம்தலா, ஹம்தலா முனாஃபிக்காகி விட்டார், ஹம்தலா முனாஃபிக்காகி விட்டார் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமாக இருக்கிறதே. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால வஹி எழுதுறவர் சாதாரண பணியாது? Quran ஐ எழுதுகிற பணி சாதாரண பணி அல்ல. அதனால ஆச்சரியத்தோடு சுபஹானல்லாஹ், ஆச்சரியமாக இருக்கிறதே, ஹம்தலா எப்படி முனாஃபிக்காவினார்? சொன்னார்கள், நபிகளாருடைய மஜ்லிஸிலே வீற்றிருக்கிறோம், சுவர்க்கம் நரகம் பேசப்படுகிற பொழுது உள்ளம் அப்படியே என்ன செய்து விடுகிறது? சுவர்க்கம் நுழைவதில் ஆசைப்படுகிறது, நரகத்தை விட்டும் தூரமாகுவதில் கவனம் செலுத்துகிற உணர்வு வருகிறது. அப்படியே சென்று நபிகளாரை விட்டும் தூரமாகி வீட்டுக்கு சென்று விட்டால், தொழிலுக்கு சென்று விட்டால் உள்ளம் பலவீனப்பட்டு விடுகிறது. மனித உள்ளம் அப்படித்தான். ஆனால் எங்களுக்கும் அந்த நபித்தோழர்களுக்கும் இடையில் இருந்த வித்தியாசம் என்ன? அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், என்னுடைய உள்ளம் சோர்வடைகிறது, என்னுடைய உள்ளம் இரண்டு மனநிலையை காணுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அப்படியா? அப்படி பார்த்தா நானும் யார் தான் முனாஃபிக்காவிட்டேன் தான். யாரு சகோதரர்களே? நபிகளாருடைய உம்மத்தில் இரண்டாம் கட்ட ஈமான், ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்தது முதல் கட்டம்னு சொல்லலாம். உம்மத்துல முதல் கட்ட ஈமான், முதல் கட்ட இரையச்சம், சுவனத்தை கொண்டு பல தடவை நன்மாராயம் சொல்லப்பட்டவர், இஸ்லாமிய உம்மத்துக்கு இரண்டாவது ஆட்சி தலைவர் என்கிற அந்த சர்டிபிகேட் நபிகளாரால் மறைமுகமாக என்பதை விட நேரடியாக கொடுக்கப்பட்டவர் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இப்படி பார்த்தா நானும் யார் தான், முனாஃபிக்கு தான். வாங்க நபிகளாருக்கிட்ட போவோம் உண்டு. இருவருமாக நபிகளாருக்கிட்ட சென்ற பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஹம்தலா முனாஃபிக் ஆகி விட்டார் என்று சொல்றாரு, அதுக்கு இதுதான் காரணம். என்ன காரணம் சகோதரர்களே? நபிகளாருடைய மஜ்லிஸில் இருக்கும் பொழுது ஒரு மனநிலை, வீட்டுக்கு போனால் இன்னொரு மனநிலை. எங்க எல்லாருக்கும் வருது தானே. ரமதான்ல நிறைய அமல் செய்தோம், செவ்வால் தலைமுறையோடு சுபகு தொழுவது பாரமா இருக்குது. ஒரு நாள்ல படைச்சவன் ரப்பு கூட துவா செஞ்சிருப்போம் இந்த பதினஞ்சு நாள்ல. நான் கேட்கிறேன், எனக்கும் வருது உங்களுக்கும் வருது, எல்லாரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை இது. ரமதான்ல டைம் ஒதுக்கி Quran ஓதினோம், இந்த பதினஞ்சு நாளும் Quran ஐ தூக்குறதுன்னா டைம் எடுக்க இல்லாம இருக்குது. அல்லாஹ் கிட்ட ஒரு நாள், யா அல்லாஹ் இப்படி ஒரு மனநிலை எனக்கு வந்திருக்கு, ஒரு நாள்ல சொல்லி இருப்போமா? சஹாபாக்கள் கை சேதப்பட்டார்கள், நபிகளார்கிட்ட நேரா வந்து முடிவு கேட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொன்னார்கள், ஹம்தலாவே ஹம்தலாவே, ஈமான் என்றது அப்படித்தான். ஈமான் என்றது மார்க்கத்தை படிக்கின்ற பொழுதோ Quran சுன்னாவை கேட்கின்ற பொழுதோ கூடிக்கொண்டே செல்லும். ரமலாண்ட காலமா இபாதத்துக்களுக்காக அல்லாஹ் வழி திறந்து விடுகிற காலம், ஷைத்தானை விலங்கிடுகிற காலம், நிறைய ஆசை வரும், ஆர்வம் வரும். ரமலான் முடிந்த பிறகு கொஞ்சம் சோர்வு வரத்தான் செய்யும். அதை சரி செய்வதற்கு வழி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னுடைய மஜ்லிஸில் இருக்கும் பொழுது என்ன நிலையில் உங்களுடைய உள்ளம் இருக்கிறதோ அதே நிலையில் நீங்கள் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு படுக்கையிலும் பாதையிலும் உங்களை முசாஃபா செய்வது மலக்குமார்களாக இருப்பார்கள்ண்டாங்க. மலக்குமாருடைய ஈமான் தான் ஒரே லெவல்ல இருக்கும். மனிதனுடைய ஈமான் கூடும் குறையும். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நபித்தோழர்கள் இந்த மனநிலை மாற்றத்தை, இந்த குமுறல் நிலையை எடுத்து சொன்னார்கள். ஆனா எங்களுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? எங்கட ஈமான் குறையிறது நல்லா விளங்குது, அமல்ல ஆர்வம் குறைகிறது நல்லா விளங்குது, இஸ்லாமிய பற்று குறையிறது நல்லா விளங்குது. அட ஏன் என்ற உள்ளம் இப்படி போகுது? ஏன் சுபகு தொழுகிறதுண்டா கஷ்டமா இருக்குது?